SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திர ஊராட்சி ஒன்றியம் அடல் பிகாரி வாஜ்பாய் ரோட்லேருந்து அரை கிலோமீட்ரு. இப்போ சமீபத்தில் ஓப்பன் பண்ண இனியபூர்ண ஹோட்டல்லேருந்து பக்கங்குது. தார் ரோடு ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கர் 40 சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தா குடியிருக்கிற வீடு 5 தென்னை மரத்தோடு வந்திருக்குதுங்க. செம்மண் பூமி. நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து தேசிய நெடுஞ்சாலை பக்கமாக இடம் வேணும்னு கேட்டதுனால நேரடியாக வந்திருக்கிறோம். பார்த்துட்ருக்கீங்க. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. இந்த சொத்து பார்த்தா ரீசேல் மதிப்புடையதுங்க. காரணம் என்னன்னு கேட்டால் காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், நடந்தே வந்துடலாம். பார்த்துட்ருக்கீங்க. சுத்தமான செம்மண், நல்லா நீளமான ரோடு பேஸ் வருது ப்ராப்பர்ட்டிக்கு. நடந்து போயிட்டுருக்குறோம். லேண்டை சுற்றியும் பாதுகாப்பு வேலி பண்ணியிருக்காங்க. இடமும் வந்து நல்லா அமைப்பாக இருக்குதுங்க. நல்லா சச்சதனமாக அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. இந்த சொத்து வேணுங்கிறீங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.